அனைத்து மக்களுக்கான இல்லை, இது திமுகவினருக்காக திமுகவினர் போட்டுக்கிட்ட பட்ஜெட் மாதிரி அது யாருக்காகவும் பயன்படுத்தப்படுறதில்லை. அவங்களுக்கும் அந்த திமுக கட்சிக்காரங்களுக்கும் இது பயன்பட போகிறதில்ல. வெத்து அறிவிப்பு. இதுக்கு முன்னால் எல்லாம் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாங்களா? அது மாதிரி இதுவுன்ற ஒரு ஒரு வெற்று அறிவிப்புக்கான பட்ஜெட் பட்ஜெட் தான், விளம்பரத்துக்கான பட்ஜெட் தான்.
ரூபாய் குறியீடெல்லாம் மாற்றிருக்காங்க.
ஆ அது மக்கள் மக்களை திசை திருப்புறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் பார்ப்பாங்க.
ரூபாய் குறியீடெல்லாம்
மக்கள் மத்தியில் இந்த அரசு மேலே அதிருப்தி ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் அதை மூடி மறைக்கிறதுக்காக எல்லா செ செயல்களையும் தேவையில்லாத செயல்பாடுலாம் ஈடுபட்டுருவாங்க.
இப்படி பார்த்தா நூறு இடத்துல நேரலை பண்றாங்கல்ல, நூறு இடங்கள்ல நேரலை
எது அது எதுக்காக இது பண்ணுறாங்கன்னா, நூறு இடங்களை விளம்பரத்தோடு முடிஞ்சிச்சு. இந்த நூறு இடங்கள்லையும் இந்த இது இருக்க பார்க்குற மக்கள் இது பறிஞ்சு அடுத்த வருஷம் பார்க்கும்போது இந்த இது இந்த நூறு அறிவிப்பை ஞாபகப்படுத்தி இதிலெல்லாம் சொன்னதெல்லாம் எதுவும் நடந்திருக்கான்னு பார்த்தா கடைசியில் ஜீரோ தான் இருக்குது. இந்த நூறு இடத்துல அந்த இந்த அறிவிப்போடு அறிவிச்சுட்டாவே எல்லாம் நடந்துரும்னு நினைக்கிறாங்க. அது இது வெற்று அறிவிப்புக்கான அரசாங்கம் தான் வெறும் அது அப்படிங்கிறத இன்னும் ஒரு வருஷம் போக போக கண்டு கண்டு கண்டுபிடிச்சுவாங்க.
இருமொழி கொள்கையில உறுதியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அது அது அதிமுகவுடைய கொள்கை இல்லை, அண்ணாவின் கொள்கை.
அதான் கொஞ்சம் ஓரமா விட்டு